இந்த போகி திரைப்படத்தை இயக்கிய தயாரித்த விஜயசேகரனுக்கு பெப்சியோட சார்பில், இயக்குனர் சங்கத்தின் சார்பில் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். உண்மையாகவே வந்து பேரர் சொன்ன மாதிரி நான் கேட்டேன், நேற்று படம் போகலாம்னு சொல்லும்போது எப்படி படம்லாம் எப்படி இருக்குன்னா, இப்போ பதினோரு படம் வந்திருந்தா கூட மூணு படம் ரொம்ப நல்லா இருக்குது சார். சரண்டரும் போகியும் அக்யூஸ்டும் நல்லா இருக்குது, முதல் பக்கம் நல்லா இருக்குது, கலெக்ஷன் இல்லை பட் முதல் பக்கம் க ரிப்போர்ட் நல்லா இருக்குது அப்படின்னு. அப்படியே போகி யார் படம்னு கேட்டப்போ தான் அது மாதிரி விஜயசேகரன் படம் எனக்கு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு தடவை படம் பார்க்கலாம்னு நினச்சோம். அப்போது படம் ரிலீஸ் ஆன பிறகு தியேட்டர் கலெக்ஷனில் வந்து ஒரு வேளை தப்பாக இருந்தால் சொல்லணும். பிச்சைமணி வந்து நான் எங்கள் நண்பர்கிட்ட கேட்டேன், அவர் சொன்னார் இந்த மூணு படம் நல்லா இருக்குது சார், வந்து போகி வந்து கலெக்ஷன் நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொன்னார். அது எந்த அளவில் நீங்கள் தான் அதை சொல்லணும். நல்லா இருக்குன்னு சொல்கிறதே மிகப்பெரிய விஷயம். ஏன்னா விஜயசேகரன் வந்து ஏறக்குறைய பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பல ரணங்கள் ரணங்களை சந்தித்தவர். அவர் வந்து ரணம்னே படம் எடுத்தார், பல ரணங்களை சந்தித்தவர். அந்த எப்படியாவது வெற்றி பெறணும் வெற்றி பெறணும் வந்து ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டே இருப்பார் பாவம். அந்த ரணத்துக்கெல்லாம் வந்து ஒரு மருந்தாக இந்த படம் அமைஞ்சிருக்குன்னு தான் நான் சொல்லணும். இந்த வெற்றிங்கிறது வந்து அவரோட பன்னிரெண்டு வருஷ உழைப்புக்கான ஒரு மருந்து தான் இந்த அந்த அவரோட காயங்களுக்கு ரணத்துக்கு ஏற்பட்ட மருந்தாக தான் இந்த வெற்றியை அவர் கொண்டாடணும். உண்மையாகவே வந்து அவர் எடுத்துக்கிட்ட விஷயம் மிக சிறிய விஷயம், ஆனால் அது அழகாக அதை வச்சு வியாபாரம் இல்லாமல் அதனோட வலியை, அதாவது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒரு கற்பழிப்பை காமிக்கிறதுங்கிறது வந்து அந்த கற்பழிப்போட வலியை வேதனையை கொடூரத்தை காமிக்கிறது ஒரு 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 டைப் ஆஃப் ஃபிலிம்ஸு. கற்பழிப்புங்கிற பேரில் இன்னொரு பாலியல் வன்கொடுமை செய்யறது இன்னொரு டைப், அதை அதை எக்ஸ் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது. அப்படி இல்லாமல் இந்த படம் வந்து அந்த விஷயத்தோட உணர்ச்சியை, அந்த வன்கொடுமையை, அதனோட வக்ரத்தை, அதனோட வேதனையை மக்களுக்கு வந்து உணர்த்துது. இது அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றி. சின்ன கண்டென்ட்டாக இருந்தால் கூட இப்போ பேரர் சொல்லும்போது சொன்னார், முன்னாடிலாம் வந்து அழகான பெண்களை கற்பழிக்கிறதுங்கிறது தான் இது. அதாவது வந்து நம்ம வந்து ஃபிலிமில் எடுக்கும்போதே ஒரு க கற்பழி காட்சி இருக்குன்னா எப்படி பார்ப்பாங்கன்னா, ஒரு அழகான பெண் இருந்தால் கற்பழிக்கணும். ஆனால் இப்போ சொசைட்டியில் எப்படி இருக்குன்னா, பெண்ணு கூட தேவையில்லை, அறுபது வயசு கிழவியாக இருந்தாலும் ஓகே, எழுபது வயசு கிழவியாக இருந்தாலும் ஓகே, அல்ல ஏழு மாதம் குழந்தைய கூட ஒருத்தன் கற்பழிக்கிறான்னா இவனோட வக்ரம் எங்கே இருக்குது? அப்போது ஆடை இது மாதிரி இருக்கிறதால தான் அவங்க கற்பழிக்கிறாங்க அப்படின்னா, ஆடை இல்லாதவங்களும் கற்பழிக்கிறாங்களே. மொத்தமாக மூடி வச்சிருக்க, மொத்தமாக மூடி ஒரு எழுபத்தஞ்சு ஒரு பெண்மணி கிட்ட என்ன அழகு இருக்கும்? அது வயசானங்கிறவங்க தவிர ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு ஒரு கொம்புக்கு புடவை கட்டினா கூட அது போய் கற்பழிப்பாங்கிற வக்ரத்தான் வந்து வந்து சொசைட்டியில் வந்து அதிகமாயிட்டா அந்த சொசைட்டியை ரெண்டு வகையில் கண்ட்ரோல் பண்ணும். ஈவன் பெற்றோர்கள் கூட அந்த சொசைட்டியை கண்ட்ரோல் பண்ணும். தன் மகனுக்கு ஒரு பெண்ணுன்னா என்ன, வீட்டில் ஒரு அக்கா தங்கச்சி இருக்கும்போது பெண்ணு இருக்கும்போது அந்த பெண்ணுக்கு என்ன மரியாதையை வந்து நீ கொடுக்குறியோ அதே மாதிரி தான் இப்போ சமூகத்தில் இருக்கிற ஒரு பெண்ணுக்கு நீ மரியாதை கொடுக்கணும்னு அப்பா அம்மா நிச்சயமாக கற்றுக் கொடுக்கணும்.
இது முக்கியமான விஷயம். ஏன்னா வெளியே போகிற ஒரு பொண்ணு யாரோட ஒரு பெற்றோரோட குழந்தை தானேவா, யாரோ ஒருத்தனோட தங்கச்சி தானே. அப்போது எல்லாரையும் தங்கச்சியா பாருங்க நான் சொல்லல, தங்கச்சி மாதிரி அரவணை பண்ணிக்கோ, தங்கச்சி மாதிரி பார்த்து சொல்லலை, பார்க்கலாம். ஆனால் இந்த ஒரு லெவல் தாண்டி வந்து இது போல வன்கொடுமை எப்படி பண்றது? ஒரு எழுபது வயசு பெண்மணி கிட்ட எப்படி ஒருத்தன் வந்து ஒரு கற்பழிப்பை எப்படி பண்றான்? ஒரு ஏழு மாச குழந்தையோ ஏழு வயசு குழந்தையோ இந்த குழந்தைய பார்க்கும்போது அவன் மனசுல பாலியல் இதுவான வக்ரம் வருதுன்னா அது என்ன வகையான இது? இதை வந்து இந்த சொசைட்டிலேருந்து களைவதற்கான அனைத்து முயற்சிகளையும் எல்லாரும் எடுக்கணும். ஒருத்தருமே சினிமாவால் கெட்டு போச்சு அப்படின்லாம் இது சொல்லக்கூடாது. சினிமா, ஊடகம், அரசு அனைவரும் இணைந்தாதான் இந்த இது வந்து சரி பண்ண முடியும். இப்போ இது மாதிரி காட்சிகளை ஒருத்தர் எடுக்கிறான், ஒருத்தர் எடுக்கிறான், அவங்ககிட்ட வக்ரம் இருக்கு. ஒருத்தன் பார்க்குறான், இல்லை நூறு பேர் பார்க்குறான், அவங்ககிட்ட வக்ரம் இருக்கு. அப்போ எடுக்கிறவனுக்கும் பார்க்குறவனுக்கும் யாருங்க மீடியேட் பண்ணுறான்? எடுக்கிறத இப்போ இன்னொருத்தன் எப்படி பார்க்குறான்? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருத்தன் எடுக்கிறான், ஒரு நூறு பேர் ஆயிரம் பேர் பார்க்குறான். இதை இதுக்கு யார் கா இது காரணமாக இருக்கான்னு நல்லா யோசிச்சு பாருங்க. பிஎஸ்என்எல் இதன் மூலம்தான் அனைத்து இன்டர்நெட்டும் இதன் மூலமாக தான் வருது. அப்போ இதனோட உரிமையாளர் யார்? இதனோட உரிமையாளர் மத்திய அரசு. அப்போ இது மாதிரி போர்னோகிராஃபி மெட்டீரியல்ஸ் இது வருதுன்னா அதை தடை செய்ய வேண்டிய இடத்துல மத்திய அரசு இருக்கு. இப்போ நீங்கள் வந்து சைனாவுக்கு போயிட்டு நீங்கள் போர்னோ அப்படின்னு போட்டீங்கன்னா கட் ஆகிடும். அப்போ அந்த அரசு அந்த வார்த்தையே வந்து டெலீட் பண்ணுறாங்க. டாப்லெஸ்ஸாக ஒரு ஃபோட்டோ வந்து அது வந்து டெலீட் பண்ணிடும். கூகுளோ இல்லை மற்ற இதுவோ அங்கே ஒர்க் ஆகாது. அவன் தன் சொந்த நாட்டுக்காக தன் சொந்த நாட்டு மக்களுக்கு எதை எதெல்லாம் பார்க்கலாம் எதை எதையெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு ஒரு ஒரு சென்சார் வச்சுருக்கான். அப்படிதான் வரும். ஆனால் இந்தியா எப்படி இருக்குன்னா உலகத்தோட கழிசடைகளை இங்கே கொட்டலாம், எதை ஒன்னாலும் இங்கே வந்து கொட்டலாம். அப்போ அது ஓப்பனாக இருக்கு. அதை முதல்ல சரி இது பண்ணும். இப்போ மனசில் வந்து இங்கே கீழே வந்து நெருப்பு எரிஞ்சிட்டே இருந்தால் மேலே இருக்கிற தண்ணி கொதிச்சுட்டே இருக்கும். அப்போ வக்கரத்துக்கான எல்லா விஷயங்களையும் இந்த சமூகத்துக்கு நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா வாயால சொல்ல கூச மாதிரியான விஷயங்கள் வந்து பப்ளிக்காக இருக்கு. இந்த ஃபோன்ல இப்போ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இதை பார்க்கக்கூடிய இதுவும் கொடுத்துட்டு கெட்டதையும் கொடுத்துட்டு நீ பார்க்காத பார்க்காதன்னா எப்படி இது சாத்தியம்? அப்போ எங்களுக்கு மட்டும்தான் வந்து பொறுப்பு இருக்கா? அரசுக்கு பொறுப்பு இல்லையா? இதை கொடுக்குறவங்களுக்கு பொறுப்பு இல்லையா? அது நிச்சயமா இருக்கு. அந்த கொதிநிலையை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அரசோட வேலை. நான் வந்து சினிமாலாம் யோக்கியம், நீங்க அரசு மேலே குறை சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிறோம் நீங்க நினைச்சக்கூடாது. சினிமாவிலும் அது போன்ற காட்சிகளை அவ தவிர்க்கணும். ஒரு காட்சியை வந்து ஒரு சந்தோஷத்தை ஒரு அழகுணர்ச்சியை காமிக்கிற மாதிரி தான் திரைப்படங்கள் அமையணுமே தவிர ஒரு வல்கரையோ ஒரு பாலியலை வந்து ஆமோதிக்கிற மாதிரியோ இல்லை அதை வந்து வரவேற்கிற மாதிரியான காட்சிகள் இருக்கக்கூடாதுங்கிறது எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. வியாபாரத்துக்காக எந்த மாதிரியான விஷயங்களை பண்ணலாங்கிறது நான் சொல்லவே இல்லை. திரைப்படத்துறையிலும் ஒரு ஒரு தணிக்கை வேணும், சுய தணிக்கை வேணும். முதல்ல தணிக்கைங்கிறது வேற விஷயம், சுய தணிக்கை வேணும். எது மாதிரியான விஷயங்களை சொல்லலாம் அப்படிங்கிற விஷயம். நீ போய் எழுபது வயசு ஒரு பெண்மணியை கற்பழிச்சு சரின்னு ஒருத்தர் சொல்ல முடியுமா? அது மாதிரி காட்சிகள் வருதா படத்துங்களை? அது மாதிரி நிச்சயமா வந்திருக்காது. எவ்வளோ மோசமான படத்துலையும் இது மாதிரி மோசமான கண்டென்ட் இருக்காது. அதனால எங்களோட பார்ட் இருக்கல இருந்தால் அதை நாங்கள் சரி செய்து கொள்கிறோம். ஆனால் இதனுடைய பெரும்பான்மையான பங்கு இது அரசுகிட்ட தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு ஏறக்குறைய பத்தாயிரத்துக்கும் அதிகமான சைட் இருக்கு. பத்தாயிரத்துக்கும் அதிகமான சைட் இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரம் போர்னோகிராஃபி வந்துன்னே இருக்கு. இப்போலாம் நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். முன்னாடிலாம் வந்து குழந்தைங்க வீட்டை விட்டு வெளியே போனால் அப்பா அம்மா பயப்படணும், ஐயோ குழந்தை போன குழந்தைய காணுமேன்னு பயப்படணும். ஆனால் இப்போ குழந்தைங்க ரூமுக்குள்ளே போய் கதவை சால் போட்டால் பயப்பட வேண்டியிருக்கு. அவங்க ஃபோனோடு போயிட்டு ரூமை கதவை சாத்தினாங்கன்னா அப்பா அம்மாவுக்கு பயமாக இருக்கும். ஏன்னா அப்பா அம்மாவுக்கு தெரியும் எவ்வளோ அதில் வந்து ஆபத்து இருக்குன்னு தெரியும். அப்போ அந்த ஆபத்துகளை சரி செய்ய வேண்டிய இடத்துல யார் இருக்காங்களோ அவங்க சரி செய்யும். அது நிச்சயமாக இந்த படத்தின் மூலமாக என்னெல்லாம் கொடுமை இருக்குன்னு நாங்கள் காமிச்சிடுறோம். இந்த கொடுமையை இது புதுசானது இல்லை, ஏற்கனவே பல்வேறு விஷயங்களில் பல்வேறு ஆர்டிஸ்ட் வரும்போது இது மாதிரி நடந்திருக்குன்னு வந்து சில பேர் அதை வியாபாரம் பண்ணியிருக்காங்க. அது யூடியூப்பில் வந்து கொஞ்சம் பேர் அதை வியாபாரமாக அவங்கள பண்ணாங்க இவங்கள பண்ணாங்க அப்படின்னு பிணத்தை கூட புணரக்கூடிய காம வெறியன்குள்ள நாடு அப்படிங்கிற ஒரு நிலை போய் அதை ஒருத்தர் வியாபாரமாக பண்ணக்கூடிய இடத்துல கூட வந்துட்டோங்கிற ஒரு அடுத்த லெவலுக்கு கூட இந்த நாடு போயிடுச்சுங்கிற போது நிச்சயமாக அதை சரி செய்ய இடத்துல திரைப்படம் துறையும் இருக்குது, அரசும் இருக்குது, மக்களும் இருக்காங்க. அது அதுக்கு ஒரு விழிப்புணர்ச்சியாக இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. விஜயசேகரன் வந்து அவருடைய கருத்துக்களை ரொம்ப சொன்னார், வேதனையை சொன்னார். ஏன்னா விஜயசேகர் வந்து எப்பவுமே வந்து